அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆறு ஆக ஆறு உயிருக்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்று வைத்தான் அவன் எம்மை அழித்து காப்பான். மகா பெரியவா ஆஞ்சநேயர் எப்படி நமக்கு அனுகிரகம் பண்ணுகிறார் என்பதை அற்புதமாக தருகிறார். ஆஞ்சநேய சுவாமியினுடைய அந்த சிறப்பு என்பது அலாதியான ஒன்று. அவர் பக்தர்களுக்கு என்னவெல்லாம் அனுகிரகம் செய்கிறார் தெரியுமா? அவருக்கு என்ன சிறப்பு என்று தெரியுமா? பக்தி, புத்தி, பலம், புகழ், உறுதிப்பாடு, அஞ்சா நெஞ்சம், ஆரோக்கியம், விழிப்பு, வாக்கு வன்மை, இவை அத்தனையும் தரக்கூடியவர் ஆஞ்சநேய பகவான். சாதாரணமாக இது எல்லாம் ஒரு இடத்துல அமையவே அமையாது. நல்ல புத்திமான் ஆரோக்கியம் இல்லாமல் இருப்பான். பெரிய பலசாலி புரிந்து கொள்ள முடியாதவனாக இருப்பான். இரண்டும் இருந்தாலும் கோழையாக பயந்தாங்கொல்லியாக இருப்பான். எத்தனை திறமை இருந்தாலும் அவற்றை பிரயோகிக்கிற சுறுசுறுப்பு விழிப்பு இல்லாமல் சோம்பேறியாகத்தான் இருப்பார்கள். பெரிய அறிவாளியாக இருப்பவர்கள் கூட தனக்கு தெரிந்ததை எடுத்துச் சொல்லுகிற வாக்கு வன்மை இல்லாமல் இருப்பார்கள். இந்த மாதிரி தாறுமாறான குணங்கள், எல்லா குணங்களும் ஒரே இடத்திலே இருக்குமா என்றால் அதை தரக்கூடியவராக ஆஞ்சநேயர் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். மகா சக்திமானாக ஆஞ்சநேய பகவான் இருந்தாலும் அத்தனை சக்தியும் ராமன் போட்ட பிச்சை என்று அடக்கத்தோடு தனக்கு ஒரு பதவியும் கேளாமல் ராமதாசனாகவே இருந்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த ராம பக்திக்கு ஈடு இணை இருக்கிறதா? ராமன் மீது தாசனாக அடிமையாக இருந்தாலேயே அவர் நிறைந்து நிற்கிறார். பக்தி இருக்கிறவர்களுக்கு கூட அதிலே ஞானத்தின் தெளிவு இல்லாமல் மூட பக்தியாகவோ முரட்டு பக்தியாகவோ இருப்பது உண்டு. ஞானமும் பக்தியும் வேறு வேறு என்று அவர்கள் சண்டை கூட பிடித்து கொள்வது உண்டு. ஆனால் ஆஞ்சநேயரை குறித்து சிந்திக்கிற பொழுது ராமச்சந்திர மூர்த்தியினுடைய பரம பக்தராகவே அவர் திகழ்ந்திருக்கிறார். பரம ஞானியாகவே திகழ்ந்திருக்கிறார். எப்படி தட்சிணாமூர்த்தி சனகாதி முனிவர்களை முன்னிட்டு உபதேசம் செய்கிறாரோ அப்படியே ஸ்ரீராமன் ஆஞ்சநேய சுவாமியை முன்னால் வைத்துக்கொண்டு ஞான உபதேசம் செய்கிறார் என்று வைதேகி சகிதம் ஸ்லோகம் அற்புதமாக சொல்லுகிறது. அர்ஜுனனின் தேர்க்கொடியிலே இருந்து கொண்டு கீதா உபதேசத்தை கேட்டவர் யார் என்று சொன்னால் இங்கே அனுமன் தான். பைசாச பாசையிலே கீதைக்கு தத்துவமயமான ஒரு பாஷ்யம் இருக்கிறதாகவும் அது ஆஞ்சநேயர் செய்தது என்றும் சொல்வது உண்டு. 9 வியாக்கரணமும் தெரிந்த நவ வியாக்கரண வேத்தா என்று ராமரே அவரை புகழ்கிற அளவிற்கு அனுமான் மிகப்பெரிய கல்விமான். புத்தி பிரகாசம், சக்தி பிரவாகம் எல்லாவற்றையும் அடக்கி கொண்டு பக்தியிலேயே பரமானந்தத்தை அனுபவிக்கக்கூடிய ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது அனுமன் தானே. ஞானத்திலே உச்ச நிலை, பலத்திலே உச்ச நிலை, பக்தியிலே உச்ச நிலை, வீரத்திலே உச்ச நிலை, கீர்த்தியிலே உச்ச நிலை, சேவையிலே உச்ச நிலை, வினயத்திலே உச்ச நிலை, இப்படி எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிற சொரூபம் இந்த உலகத்திலே இருக்கிறது என்று சொன்னால் அது ஆஞ்சநேயர் மாத்திரம்தான். அது மாத்திரமா, அவருடைய பிரம்மச்சரியத்தை நாம் இந்த இடத்திலே சொல்லித்தான் ஆக வேண்டும். ஒரு கணம் கூட காமம் என்கிற நினைப்பே வராத மகா பரிசுத்த மூர்த்தி என்று மகா பெரியவா சொல்லுகிறார். தனக்கென்று எதுவுமே நினைக்காதவர், ஒரு காம நினைவும் இல்லாமல் ராமனுக்கு சேவை செய்வதிலேயே தன் வாழ்க்கையை கழித்த அனுமானுக்கு எவ்வளவு பாராட்டு சொன்னாலும் தகும். நம்முடைய அனுமார் கன்னட சீமையிலே அவரை அனுமந்தையா என்று சொல்லுகிறார்கள். சித்தூருக்கு வடக்கே போய்விட்டால் ஆந்திரா முழுவதும் ஆஞ்சநேயலு என்று சொல்லுகிறார்கள். மகாராஷ்டிரம் முழுக்க மாருதி மாருதி என்று கொண்டாடுகிறார்கள். வடக்கிலே மகாவீர என்றே சொல்லுகிறார்கள். அவருக்கு இணை வேறு யாரும் இருக்க முடியாது. ஆஞ்சநேயருக்கு ஈடு கிடையவே கிடையாது. அவரை வணங்கிய மாத்திரத்திலே நமக்கு தைரியம் வருகிறது, ஞானம் வருகிறது, காமம் நசிந்து விடுகிறது. பரம வினயத்தோடு பகவத் கைங்கரியம் செய்து கொண்டு எல்லோருக்கும் நல்லது செய்வது ஒன்றைத்தான் இந்த உலகத்திலே அனுமன் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறான். ராம் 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 என்று எங்கெங்கே சொல்லிக் கொண்டிருந்தாலும் ரகுநாத கீர்த்தனம் எங்கெல்லாம் நடக்கிறதோ அங்கெல்லாம் நம் கண்ணுக்கு தெரியாமல் ஆஞ்சநேயர் தாரை தாரையாக ஆனந்திய பாஷ்யம் கொட்டிக்கொண்டு நின்று கேட்கிறார் என்று மகா பெரியவா சொல்லுகிறார். லோகம் முழுவதும் தர்மம் பரவி இருக்க அவரையே பிரார்த்தனை பண்ண வேண்டும். அவருடைய சகாயத்திலேயே ராவணாதிகள் தோற்று ராமராஜ்யம் ஏற்பட்டது. அர்ஜுனனின் தேர்க்கொடியிலே அவர் இருந்த சிறப்பினாலேதான் தர்மராஜ்யம் ஏற்பட்டது. இப்படிப்பட்ட ஆஞ்சநேயரை நாம் வணங்க வேண்டும். எப்படி வணங்க வேண்டும்? வடைமாலை சாற்றி தென்னகத்தில் இருப்பவர்கள் வழிபடுகிறார்கள். வடக்கிலே ஜிலேபி மாலை அணிந்து அவரை வாழ்த்தி வணங்குகிறார்கள். நாம் உளுந்து அதிகம் கிடப்பதனாலே இங்கே உளுந்தை கொண்டு அந்த ராகுவுக்கு பிடித்த உளுந்த வடையை வடைமாலையாக ஆஞ்சநேயருக்கு சாத்துகிறோம். சற்று மாறுபட்டு இனிப்பு என்று சொல்லப்படுகின்ற இனிப்பு அத்தனை பேருடைய உறவையும் இணைக்கக்கூடியது. எனவே ஆஞ்சநேயருக்கு இந்த அனுமன் ஜெயந்தியிலாவது அவனுக்கு பிடித்த ஜிலேபி மாலையை அணிவித்து நீங்கள் வழிபாடு செய்தால் அவருக்கு பிடித்த சகல நன்மைகளையும் உங்களுக்கும் செய்து கொடுப்பார். அஞ்சிலே ஒன்று பெற்றவன் உங்களை நிச்சயமாக உங்களுக்கு நன்மைகளை தர வேண்டும் என்று சொன்னால் எப்போதும் சார்த்துகிற வடைமாலையை சாதாரண நாட்களிலே சார்த்துங்கள். இன்றைக்கு அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு ஜிலேபி வைத்து அவரை வழிபாடு செய்தால் இது ஆண்டவனோடு நமக்கு இருக்கிற பிணைப்பை வலியுறுத்துவதாக அமையும். எனவே ஆஞ்சநேய அந்த அற்புதமான அனுமன் ஜெயந்தியிலே மகா பெரியவா அவர்கள் காட்டிய வழியிலே சென்று ஆஞ்சநேயருடைய அனுகிரகத்தை முழுமையாக பெற்று வாழ்வாங்கு வாழுங்கள். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் அல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு என்று சொல்லி நிறைவு செய்வது மீனாட்சி மைந்தன் முனைவர் சண்முக திருக்குமரன்.